அனைவருக்கும் நமஸ்காரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ ஸ்ரீ குருவே நமகா. குரு வாழ்க, குருவே துணை. கோவையிலிருந்து அடியேன் கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். Guru Vakkira peayarchi. குரு பகவான் கோச்சாரப்படி ரிஷபத்தில் பயணிச்சிட்டு இருக்கார். குரு பகவான் வக்கரகதிக்காக வருகின்ற அக்டோபர் ஒன்பதாம் தேதி புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வக்கரகதிக்கு போகிறார். மிருகஷீரிடம் இரண்டாம் பாதத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள். அது என்னங்க வக்கரகதி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு கிரகமும் வக்கரம் பெறும்போது அது தன்னுடைய செயல்ல இருந்து கொஞ்சம் மாறுபட்ட குணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. வக்கரம் அப்படின்னாவே என்னன்னா ஒரு மோசம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உண்டுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பலம் அதிகமா செய்யக்கூடிய அமைப்பு உண்டு, பலம் குறைவா செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. சோ பலம் குறைவாக இருக்கக்கூடிய அமைப்புன்னு அர்த்தங்க. இது நல்ல விஷயமா சொல்லணும் அப்படின்னா, அப்ப இந்த வக்கரகதியில இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த பெயர்ச்சி கிட்டத்தட்ட நூத்தி பதினாறு நாட்கள் பயணிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. பிப்ரவரி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துங்க. பிப்ரவரி நாலாம் தேதி வரையிலும் வக்கரகதி அடைகிறார் குரு பகவான். சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வக்கரகதிக்கு அடையும் பொழுது அது என்னென்ன பலாபலன்களை தருவது அப்படிங்கிறத பார்க்கணும். பிரகஸ்பதி அப்படின்னு ஒரு மற்றொரு பெயரும், தக்ஷிணாமூர்த்தி அப்படிங்கிற சிறப்பு பெயர்லாம் உண்டுங்க. வழிகாட்டக்கூடியவர், ஆச்சாரம் அனுஷ்டானமா இருக்கக்கூடியவர் குரு பகவான். தை இருபத்தி ரெண்டாம் தேதி வரையும் வக்கரகதிக்கு அடையக்கூடிய குரு பகவான் சுபகிரகமாக இருந்து மேசம் முதல் meenam வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்களை தருகிறார். நம்மளுடைய ஜாதக ஜனன ஜாதக கட்டத்திலேயே குரு பகவான் வக்கரம் அப்படின்னு வா போட்டிருக்குங்க. இப்ப இந்த திருக்கணிதம் கம்ப்யூட்டர் எல்லாம் பாத்தீங்கன்னா வக்கரகதி அழகா கொடுத்திருப்பாங்க. அப்ப ஜனன ஜாதகத்திலேயே குரு பகவான் வக்கரமா இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த வக்கரகதியா வரும் பொழுது கோச்சாரமும் ஜனனமும் ஒரே மாதிரி இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சூப்பர் டூப்பர் மாங்கள அந்த அளவுக்கு பலாபலனை அள்ளி வழங்கக்கூடிய விஷயத்தை குரு பகவான் தருவார். அப்ப குரு பகவானுடைய விஷயம் அப்படிங்கும் பொழுது சுபகிரகம் மட்டும் அப்படிங்கிறது இல்லைங்க, ஒரு ராஜ கிரகம்.
எந்த கிரக சேர்க்கையில சேர்ந்தாலும் அவர் ஒரு சுபிக்ஷத்தை கொடுக்கக்கூடியவர். ஐந்து ஏழு ஒன்பது பதினோராம் பார்வையும் உண்டுங்க. அப்ப இந்த பார்வைக்கு விசேஷம். பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய வியாழன் நோக்கு அப்படிம்பாங்க. குரு பகவான் பார்க்கக்கூடிய இடம் ரொம்ப விருத்திய பண்ணி கொடுத்துருவார். அருமையான விஷயத்தெல்லாம் அள்ளி கொடுப்பார். ஏன்னா புத்திரக்காரகர் அப்படிங்கிற கிரக அமைப்புல குரு பகவான் தாங்க. குரு பகவான் என்ன கொடுப்பார்? திருமண யோகத்தை கொடுப்பார், தொழில் வளத்தை கொடுப்பார். தனத்துக்காரகர், தனம் பெருக வைப்பார். வருமானத்தை எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வருமானத்தை அள்ளி வழங்கக்கூடியவர். காசு பணம் நகை அப்படின்னு சொல்லக்கூடிய கோல்டுக்கு அதிபதி குரு பகவான். மிக சிறப்பான ஒரு கிரக அமைப்புல நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு ஒரு சிறப்பு உண்டுங்க. அதே தனித்து இருக்கக்கூடிய வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு ஒரு சிறப்பு அம்சம் உண்டு. ஏன்னா சிவன் ஸ்தலத்துல மட்டும்தான் தட்சிணாமூர்த்தி இருப்பார். அவரு ஆலமரத்துக்கு அடியில இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அமர்வு, அந்த கால் மேல கால் போட்டு உட்கார்ந்திருப்பார். அந்த குரு பகவானுடைய அனுகிரகம் குருஸ்தலம்னு சொல்லக்கூடிய இடம் நிறைய இருக்கு. தென்திட்டை, ஆலங்குடி, ஒவ்வொரு பிரசித்த பெற்ற சிவன் கோயிலையும் தட்சிணாமூர்த்திக்கு தனி சன்னதியும், நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு ஒரு அமைப்பும் உண்டுங்க. இப்படி இந்த குரு பகவானை ஒவ்வொரு ராசிக்காரர்கள் எப்படியெல்லாம் வழிபாடு எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வரிசையா பார்ப்போம். சோ இந்த சேனலை நீங்க இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வருகின்ற நான்காம் தேதி, அதாவது பிப்ரவரி நான்காம் தேதி தை மாதம் இரண் இருபத்தி ரெண்டாம் தேதி வரையும் இந்த ஒரு என்ன சொல்லுவாங்க கதி அப்படிங்கிற மாதிரி அந்த வக்கர கதிக்கு தள்ளப்படுறார். அந்த வக்கரமா இருந்து மோசமான விஷயத்த செய்யக்கூடியவரா அப்படின்னா அறுபத்தி ஐந்து சதவீதம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலாபலன் தான், பயப்பட வேண்டாம். அந்த வக்கரகதியில இருந்து நிவர்த்தி அப்படின்னு அடையக்கூடிய காலகட்டங்கள் அந்த பிப்ரவரி நாலாம் தேதி சொன்னேன். ரோஹிணி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல நிவர்த்தி அடைகிறார். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப ஜனன ஜாதகத்துல என்ன கிரகங்கள் தசாபுத்தி எப்படி இருந்தாலும் கோச்சாரமாக பயணிக்கக்கூடிய இந்த குரு பகவானுடைய செயல்பாடு கடகராசி அப்படிங்கக்கூடிய நாலாவது ராசியாக வரக்கூடிய கடகத்துக்கு அஷ்டமத்து சனிங்க. அப்ப இந்த குரு பகவான் நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஜென்மத்தில குரு இருந்து வக்கரமா அடையும் பொழுது சுக்கிரனுடைய இடமல்லவா ரிஷபம். சோ கடகத்துக்கு ஒரு விமோச்சனம் உண்டுன்னு சொல்லலாம். அடுத்ததாக துலாம் ராசிக்கு சிறப்பா இருக்கும்.
சிம்மத்துக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகதி அடையும் பொழுது நல்ல ஒரு வருமானத்தையும் தொழிலையும் அமைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. மற்ற ராசிங்கும் போது மேஷத்துக்கு பரவாயில்ல. இப்படி இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு விமோச்சனம் உண்டு. ஏன்னா இது இவங்கெல்லாம் படாத பாடுபட்டு இருக்காங்க. இதை இதுல ஒரு விருச்சிகத்துக்கும் நல்ல பலன் அப்படின்னு சொல்லலாம். மற்ற ராசிக்காரர்கள் அப்படின்னு பயப்பட வேண்டாம். மற்ற ராசிக்காரர்களுக்கும் ஒரு எழுபது சதவீதம் குரு பகவான் வக்கரகதியில இருந்து நமக்கு சிறப்பான அமைப்பை வாரி வழங்க இருக்கிறார். குரு வக்கரகதி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நம்ம இப்ப பார்க்க போறோம்.